ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோன்னா கள்ளு ஷாப்புக்கு தான் போகிறோம். போயிட்டு குடிச்சிட்டு திரும்ப போமா. போகிற வழி ஒரே டிராஃபிக்கு, மழை வேறு, எப்போ பீச் ஏரியான்னு தெரியல. போவோம், ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கோம், நேரமும் இருட்டியாச்சு, எங்கே போகிறேன்னு தெரியல.
நீ சொல்லு அண்ணா, நீ சொல்ல இல்லண்டா, நீ என்ன வேணா சொல்லு.
ஒரு வழியை பிடிச்சி போவோம், வந்துடும் கள்ளு ஷாப்பு. இன்னும் போயிட்டுருக்கோம், நேரம் இருட்டியாச்சு, இன்னும் பீச் ஏறல.
ஒருவேளை அவருக்கு டேஸ்ட் அப்படிதானோ என்னவோ.
எப்போ பீச் ஏறியன்னு பார்ப்போம். இனி வீடியோ கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். ஹலோ, நைட் ஆயாச்சு, இன்னும் போயிட்டு தான் இருக்கேன் கேரளத்துக்கு. எங்கேன்னு தான் தெரியல, கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சிட்டு நான் வரேன். பயங்கர மழையாக இருக்குது, வழி இன்னும் கண்டுபிடிச்சில்ல.
இதே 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 இதே.
வந்துட்டோம் பக்கத்தில். அன்னைக்கு கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தனால கல் குடிக்க போனோம். இது பாட்டில் இருக்கிறது வந்து தென்னங்கல், நார்மலாக தென்னங்கல். அது வந்து எவ்வளோ ரூபான்னா 120 ரூபா. இந்த பானையில் இருக்கிறது வந்து முந்திரி கல். முந்திரி கல் வந்து ஒரு பானை வந்து 250 ரூபா. முந்திரி கல் நல்லா இருந்தது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைமாக வந்து முந்திரி கல் குடிக்கிறது. முந்திரி கல் கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் அந்த டேஸ்ட்டாக இருந்தது. நார்மலாக தென்னங்கல் வந்து நார்மலாக அது முன்னாடி குடிச்சிருக்கேன், அதனால் அது பெரிய விசேஷம் இல்லை, நார்மலாக தான் இருந்தது. மற்றபடி எங்கள் ஃபேமிலிக்கு தனியாக இடம் இருக்குது. மற்ற மாதிரி பசங்க சேர்ந்து போனால் அதுக்கு தனி இடம், போய் குடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து ஆப்பம், பீஃபு, கனவா, இதுதான் கனவா, சிக்கன் எல்லாமே கிடைக்கும். ஃபோர்க்குனா பன்னி. இது நாங்கள் வாங்கினது வந்து பீஃபு, கனவா, அப்புறம் ஆப்பம், புரோட்டா எல்லாமே கிடைக்கும். எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஒரு பிளேட்டு 400, கனவாயெல்லாம் 400, பீஃப் 200, அந்த மாதிரி இருக்கும். குவாலிட்டி நல்லா இருக்கும்.
எல்லாம் போட்டு கிளம்பியாச்சு. கல்லெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். கேரளாவில் தான் இருக்கேன். என்ன இது எங்கேன்னு தெரியல. இந்த மாதிரி ஆடி ஆடி போகுது போதையில். இனி எல்லாம் நாளை வீடியோ அப்லோட் பண்ண பார்ப்போம். பாய்.